வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சுப முகூர்த்த நாள். ஆமாங்க, இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கெவுரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை பிரதமை திதி, அதன் பிறகு துதிவியை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரம், அதன் பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை கௌளவ கரணம், அதன் பிறகு பிற்பகல் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை தைத்துள கரணம், அதன் பிறகு கரசை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சுவாதி நட்சத்திரமும், அதன் பிறகு விசாக நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமலும், அது மாதிரி புதிய வேலைகள் எதுவும் துவங்காமலும் தவிர்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க.
அதுக்காக நீங்கள் மாமூலாக செய்துக்கிட்டு இருந்த வேலையை நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலையை செய்த வண்ணமே அப்படியே தொடரலாம். அதில் எந்த பிழையோ குறையோ வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை ஐயாயிரத்தி அறநூற்றி எழுபது அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது தமிழ் சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல மேஷராசி. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு இன்றைய நாளில் வெற்றி மீது வெற்றி வந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாள் கார்த்திகை ரெண்டாம் நாள். இன்றைக்கி உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் அவர் வந்து உங்களுக்கு வாக்குஸ்தானத்திலே சந்திரன் இருக்கார். அதனால் நீங்கள் நினைத்தது நினைத்ததை மாத்திரம் நடக்கிறதுக்கான இறை அருள் உங்களுக்கு கிடைக்குதுங்க. சரிங்களா? அது மாதிரி புதிய சிந்தனையில் கொஞ்சம் கவனம் தேவை. எந்த நேரமும் உங்களுக்கு சிந்தனை, ஒரு யார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கும்போது கூட ஒரு சிந்தனை அதை பற்றி ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு கவனம் அது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த கவனத்தில் இன்றைக்கி கொஞ்சம் யோசனை தேவைங்க. அது மாதிரி பண வரவு பொருள் வரவு இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க உங்களுக்கு. உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆக இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு சிறப்பான நாள்னு சொல்லணுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நாள் குழந்தைகள் வழியில் கொஞ்சம் அனுசரித்து நடந்தீங்கன்னா நன்மை ஏற்படும். வெளியூர் பயணம் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வாகனங்கள் செலுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய நாளாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு மன அமைதி அவசியம் தேவைப்படுங்க. முதல் உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசனையும் ஒரு மாதிரியாகவே இருக்கும். அதனால் வேண்டி இன்றைய நாளை பொறுத்தவரை நீங்கள் உங்களுடைய எண்ணங்களுக்கு ரொம்ப வலிவூட்டாமல் நடந்துக்குங்க. சரிங்களா? மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் போட்டியில் வெற்றி உங்களுக்கு. பன்னிரெண்டாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கார். அதன்படி எந்த விஷயமா இருந்தாலும் உங்களால் இன்றைக்கி புண்ணு ஊதத்துக்கான சக்தி சக்தியும் தகுதியும் இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு மறைமுக தடையெல்லாம் இன்றைக்கி உடச்சிடுவீங்க. உங்களுக்கு எதிர்ப்பாக சில விஷயங்கள் நடைபெற்று இருந்ததெல்லாம் இன்றைக்கி கண்டுபிடிச்சிடுவீங்க. அதனால் மறைமுக தடையை உடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் இன்றைக்கி ஏற்படுங்க. ஆன்மீக நாட்டம்னா இறை வழிபாடு, உங்களுக்கு குலதெய்வ வழிபாடோ இஷ்ட தெய்வ வழிபாடோ வழிபாடு செய்யலாங்கிற மாதிரி ஒரு யோசனை வரும். அது மாதிரி உடன்பிறப்பை கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் மனக்குழப்பம், நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேறத்துக்கு சான்ஸ் இருக்குங்க. அது மாதிரி வியாபாரத்தில் இன்றைக்கி நல்ல லாபம் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி சந்தோஷம் உண்டுங்க. உங்களுக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பத்தாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால சிறு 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 பிரச்சனை கூட இன்றைக்கி மறதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கைப்பொருளை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. இல்லை வெளியூர் பயணம் போகும்போது செல்ஃபோன், ப பர்ஸு இதெல்லாம் பதனமாக எடுத்துகிட்டு போய் பத்திரமா எடுத்துகிட்டு வரணும். அதை மட்டும் கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதார முன்னேற்றம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் அதுக்கு ஒத்துழைப்பாங்க. சரிங்களா? வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். இன்றைய நாள் சிம்மராசி அன்பர்களுக்கு வருவாய் தரக்கூடிய நல்ல நாளுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதிய முயற்சிகள், உங்களுடைய புதிய முயற்சியெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு உறுதுணையாக கை கொடுங்க. மேலதிகாரி அதுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. உங்களுடைய திறமை இன்னைக்கு பளிச்சுன்னு வெளில வரும். அதனால் மனசு சந்தோஷப்படுங்க. கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி மன சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஒன்பதாம் இடத்துல சந்திரன் பகவான் இருக்கிறதுனால இன்றைக்கி யாருக்காச்சும் தர்மம் தானம் பண்ணியே தீருவீங்க. மனசுக்கு உகந்தவங்களும் பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ யார் வந்து உங்களை எது கேட்டாலும் இருக்கிறதுல பகிர்ந்து கொடுக்கக்கூடிய நல்ல எண்ணம், உயர்ந்த எண்ணம் இன்னைக்கு உங்களுக்கு உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடன்பிறப்பை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி கடன் பிரச்சனையை கொஞ்சம் பொறுமையாக யார்ட்டையும் கையாளணும், அதை பற்றி பேசணும். எடுத்த நெஞ்சோன்னு யார்ட்டையும் கடன் கொடுத்தவங்க வந்து கேட்டால் கூட கொஞ்சம் கோவப்படாமல் இன்றைக்கி நடந்துங்க. இல்லாட்டினா அது கொஞ்சம் பிரச்சனையில் முடிஞ்சிடும். அதனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால காரிய தடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சந்திராஷ்டமம் இருக்கிறதுனாலையும் இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நாவடக்கம் கொஞ்சம் தேவைப்படுறனால அன்னைக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை விழிப்புணர்வுலாம் தேவைங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உறவினர்கள் ஆதரவு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்னைக்கு ஆன்மீக தலத்துக்கு இன்றைக்கி செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி செல்றதுக்கும் வழி அடுத்தவங்களாச்சும் உங்களை கூப்பிடுவாங்க, அது மாதிரி வாய்ப்பு இருக்குங்க. வாகனங்கள் பழுது பார்க்கறதுக்கு இன்றைக்கி நல்ல வாய்ப்பு உங்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பொறுமை, நிதானம் இதெல்லாம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். ஏழாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் ஏதேனும் செய்து விட்டுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு உங்களுடைய ஃபேவர், உங்களுடைய எண்ணங்கள் படியே அது திருமண திருமணமோ சுப நிச்சய க பேச்சுவார்த்தையோ உங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால அது உங்களுக்கு சிறப்பாகவே இன்றைக்கி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வெளியூர் செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. வெளியூர் செய்தின்னா உங்களுக்கு கடல் கடந்து கூட இருக்கலாம், அல்லது அடுத்த மாநிலமாக இருக்கலாம். அங்கேருந்து வரக்கூடிய செய்தி குழந்தைகள் செய்தியாக இருக்கலாம், வீட்டுக்காரவங்க செய்தியாக இருக்கலாம். ஆக யார் உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க செய்தியாக வந்து நல்ல செய்தியாக இருக்கும். அந்த செய்தி கேட்டோன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது மாதிரி வேலையை இன்னைக்கு விரும்பி செய்வீங்க. இந்த வேலை தானே, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய தாட் எண்ணங்கள் இருக்கும். போட்டி இன்னைக்கு மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் இன்றைய நாளில் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய நல்ல நாளுங்க. ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு தொட்டது தொடங்கும், வச்சது விளங்குங்க. இன்னைக்கு நீங்கள் உங்கள் கையால் எது செய்தாலும் நன்மையிலேயே முடியும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு முடிவு தீர்க்க முடியாத பிரச்சனை கூட இன்றைக்கி முடிவு எடுக்க வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா இன்றைக்கி ஒற்றுமை ஏற்படும். கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய நாளாகவும் ஒற்றுமை ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பூர்வீக சொத்து நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சிறு காரியத்தில், அதாவது புதுசாக ஒரு காரியம் துவங்குனீங்கன்னா அது கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் துவங்காமல் இருக்க வேணாம். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் காலையிலேயே விநாயக பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு இன்றைய நாளை நீங்கள் அந்த புது விஷயத்தை ஆரம்பிச்சிங்கனாக்கா சிறப்பாகவே இருக்குங்க. தடை தாமதங்கள் இதெல்லாம் விளக்கக்கூடிய நல்ல நாளாக தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால சிறு தடங்கள் ஏற்படலாம். ஆனால் அது விநாயக பகவானை நீங்கள் வணங்கிட்டீங்கன்னா அது சரியாக போயிடும். மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து கும்பரா கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனக்குழப்பம் நீங்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் பண வரவு உங்களுக்கு திருப்தியாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கடன் தீர்றதுக்கு, பழைய கடன் அடைக்கிறதுக்கு புது கடன் வாங்குறதுக்கு சமயத்தில் நேருங்க. இந்த நாள் பொறுத்தவரையிலையும் ஆக மொத்தம் உங்களுக்கு பணம் ரொட்டேஷனில் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி உண்டு. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வெளியூர் செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி உறவினர்கள் வழியில் ஒரு நல்ல செய்தி கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஆக கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சி ஊட்டும் செய்திகள் காத்திருக்கு. அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க.
இன்னைக்கு வந்து நான்காம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால தாய் அல்லது தந்தையின் வழி ஒரு செய்தி அல்லது அவங்க ஹெல்ப்பு இதெல்லாம் இன்றைக்கி சில பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி ஒரு மச்சம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆமாம். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இளைய சகோதரர் அல்லது சகோதரி உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல நாளுங்க. வழக்கு எதுவும் கோர்ட்டு கோர்ட்டில் இருந்தால் அது உங்கள் பக்கம் தீர்ப்பாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு விருந்தினர்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி உறவினர்கள் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் சிறு தூர பயணம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் அல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.